أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله، உன்னுடைய வேதத்தை எங்கள் கல்புக்கு ஒளியாக ஆக்கி தந்தல் யா அல்லாஹ். அழகான முறையில் புரிந்து விளங்கி செயல்படக்கூடியதாக, இலகுவானதாக, ஈஸியானதாக ஆக்கி தந்தல் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். 27வது அத்தியாயம் எறும்புகள். அப்போ 45வது வசனத்துல இருந்து இப்ப ஆரம்பிப்போம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸ்டார்ட் பண்ணுமா?
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. மேலும் நாம் சமூத் சமூகத்தாரிடம் அவர்களின் சகோதரர் சாலிஹே அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள் என்னும் செய்தியுடன் தூதராக அனுப்பினோம். அப்போது அவர்கள் இரு குழுவினராய் பிரிந்து தர்க்கம் புரிய தொடங்கிவிட்டார்கள். சாலிஹ் கூறினார், என் சமூகத்தினரே, நன்மை வரும் முன் தீமைக்காக ஏன் அவசரப்படுகின்றீர்கள்? நீங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரக்கூடாதா? உங்கள் மீது கருணை பொழியக்கூடுமே. அதற்கவர்கள், நாங்கள் உம்மையும் உம்முடன் இருப்பவர்களையும் துர்ச்சகுனமாக கருதுகின்றோம் என்றார்கள். சாலிஹ் பதிலளித்தார், உங்களின் நல்ல கெட்ட சகுனம் பற்றிய விஷயம் அல்லாஹ்விடம் உள்ளது. உண்மை யாதெனில் நீங்கள் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்நகரில் 9 கலகத் தலைவர்கள் இருந்தனர். அவர்கள் நாட்டில் குழப்பத்தை பரப்பிக் கொண்டும் மேலும் எவ்வித சீர்திருத்தத்தை செய்யாமலும் இருந்தனர். அவர்கள் தமக்கிடையே கூறினார்கள், நீங்கள் இறைவன் மீது சத்தியம் செய்து சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள், நாம் சாலிஹ் மீது அவருடைய குடும்பத்தார் மீதும் இரவில் தாக்குதல் நடத்துவோம் என்று. பிறகு அவருடைய பாதுகாவலரிடம் கூறிவிடுவோம், சாலிஹுடைய குடும்பம் கொல்லப்பட்ட சமயத்தில் நாங்கள் அங்கு இருக்கவில்லை, நாங்கள் உண்மைதான் கூறுகின்றோம். அவர்கள் செய்தது இந்த சூழ்ச்சிதான். பிறகு அவர்கள் அறியாத வகையில் நாம் வேறொரு சூழ்ச்சியை செய்தோம்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தை பத்தி, அந்த சமூக கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அவங்க வந்து அழகா அந்த சமுதாயத்து மக்களுக்கு அல்லாஹ்வுக்கு அடிபணிங்க, நான் உங்களுக்கு தூதரா அனுப்பப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அழகான முறையில ஏகத்துவத்தை சொல்லி காட்டுறாங்க. ஆனா அவங்களே இருக்கிறவங்களே ரெண்டு குழுவா பிரிச்சுட்டாங்க, பிரிஞ்சு தர்க்கம் பண்றாங்க. ஆனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அந்த மக்களுக்கு நன்மையை ஏவக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் தீமைக்கு அவசரப்படக்கூடிய மக்களா இருக்கிறாங்க.
சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க கூடாதா? அவன்கிட்ட இருந்து உங்களுக்கு கருணை வருமே, ஏன் நீங்க இப்படி தீமைக்கு ஆசைப்படுறீங்க, அவசரமா தண்டனை வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களே, அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவங்க கேட்கல. அதுக்கு பின்னாடி அவங்க என்ன செஞ்சாங்க, உங்களை நாங்க ஒரு துர்ச்சகுணமா பாக்குறோம். பாருங்களேன், கெட்ட சகுனம் நல்ல சகுனம் பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி அவங்க சொல்றாங்க, உங்களை நாங்க ஒரு கெட்ட சகுனமா பாக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்ப அல்லாஹ்வுடைய தூதரான சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க கெட்ட சகுனம் நல்ல சகுனம் பாக்குறதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் உங்க இடத்துல இருக்கு. நீங்க உண்மையிலேயே சோதிக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு நன்மையை ஏவுறேன், தீமையை தடுக்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லையில. ஆனா அவங்கள 9 பேர் தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கழகத்துக்கும் ஒவ்வொரு தலைவரா 9 பேர் இருக்காங்க. அந்த 9 பேரும் நாட்டுல பயங்கர குழப்பத்தையும் சீர்திருத்தத்தையும் ஏற்படுத்துறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து பேசுறாங்க, நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ் மீது இறைவன் மீது சத்தியமா இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இருக்குல்ல, அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் ராத்திரியோட ராத்திரியா எல்லாரும் சேர்ந்து தாக்குதல் நடத்துவோம். தாக்குதல் நடத்திட்டு நம்ம என்ன செய்வோம், எதுவுமே தெரியாத மாதிரி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் மொத்தமா சேர்ந்து சொன்னா ஒருத்தர் நம்ம தானே வேணும். இன்னைக்கும் அப்படித்தானே நடந்துகிட்டு இருக்கு. சுப்ஹானல்லாஹ். அப்ப எல்லாரும் சேர்ந்து சொன்னா போய் உண்மை ஆயிடுமா? ஆகாதுல. ஆனா இப்படி சொல்லுவோம்னு சொல்லி அவங்க சூழ்ச்சி செய்யறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், வ மக்கரு மக்கரா வ மக்கர்னா, அவங்க சூழ்ச்சி செஞ்சாங்க சூழ்ச்சிகளா. வ மக்கர்னா நாம சூழ்ச்சி செஞ்சோம், மக்கரா சூழ்ச்சிகளை. வஹும் லா யஷ்உரூன், அவங்க உணரல, அவங்க அறியல, அவங்க அறியாத மக்களா இருந்தாங்க. அவங்க நினைச்சுக்கிட்டாங்க அவங்கதான் சூழ்ச்சியில நம்பர் 1. அதுக்கு மேல இருக்கும் நம்மளுடைய சூழ்ச்சிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து
அவர்களுடைய சூழ்ச்சியின் கதி என்னவாயிற்று என்பதை பார்த்து கொள்ளும். அவர்களையும் அவர்களுடைய சமுதாய மக்கள் அனைவரையும் நாம் அழித்து விட்டோம். அவர்கள் செய்த கொடுமையின் காரணமாக. அதோ அவர்களுடைய இல்லங்கள் வெறுமையாய் கிடக்கின்றன. திண்ணமாக அறியக்கூடிய மக்களுக்கு இதில் படிப்பினை மிக்க சான்று இருக்கின்றது. மேலும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு மாறு செய்வதை விட்டு விலகியும் இருந்தார்களோ அவர்களை நாம் காப்பாற்றிக் கொண்டோம். மேலும் லூத்தை நாம் அனுப்பினோம். அவர் தம் சமூகத்தாரிடம் கூறியதை நினைவு கூறுங்கள். நீங்கள் கண்களால் பார்த்து கொண்டே ஒழுக்கக்கேடான செயல்களை செய்கின்றீர்கள். என்ன, பெண்களை விட்டுவிட்டு காம உணர்வை தீர்ப்பதற்காக ஆண்களையா தேடி அலைகின்றீர்கள்? உண்மையில் நீங்கள் மிகவும் அறிவீனமான செயல் புரியும் மக்கள் ஆவீர்.
ஓகே, அப்போ அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அழகான முறையில அவங்களுக்கு பாதுகாப்பு சொல்றாங்க. அவங்க கேட்கல. கேட்காத போது அல்லாஹ் தஆலா அவங்களுடைய சூழ்ச்சி பயங்கரமானதா இருந்துச்சு. ஆனா அதை நாம முறையடிச்சோம். கொடுமைக்காரர்களுடைய இல்லங்கள்லாம் வெறுமையா கடந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு அழிவை அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிறது சொல்லிட்டு எல்லாம் சொல்றோம். படிப்பினை பெறக்கூடிய மக்களுக்கு இதுல நிறைய சான்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, யார் நம்பிக்கை கொண்டு மாறு செய்யறதை விட்டு விலகி இருந்தாங்களோ அவங்கள நம்ம காப்பாத்திட்டோம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்துக்கு வர்றாங்க. அவங்கள நினைவு கூறுங்க. அவங்க வந்து பார்த்துக்கிட்டே ஒழுக்கக்கேடான செயலை செய்யக்கூடிய மக்களா இருந்தாங்க. அவங்கள பார்த்து கேட்குறாங்க, என்ன பெண்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு காமங்களை தீக்கிறதுக்கு, பாலுணர்வை போக்குறதுக்கு நமக்கு ஹலாலான முறையில அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறான். அதை விட்டுட்டு ஆண்கள் பக்கமா இப்படி தேடி அலைவீங்க, உண்மையில நீங்க மிகப்பெரிய அறிவீனமான செயல் செய்யக்கூடிய மக்களா இருக்கீங்க என்று சொல்லி காட்டுறாங்க. இருந்தாலும் அந்த மக்கள் என்ன சொல்றாங்க தவிர,
ஆயினும் அவருடைய சமூகத்தார் இதைத் தவிர வேறு எந்த பதிலையும் கூறவில்லை. அது இதுதான்: வெளியேற்றுங்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரை உங்களுடைய ஊரை விட்டு, இவர்கள் பெரிய பரிசுத்தவான்கள் என்று எண்ணினர். இறுதியில் லூத்தையும் அவருடைய குடும்பத்தாரையும் நாம் காப்பாற்றிக் கொண்டோம், அவருடைய மனைவியைத் தவிர. அவள் பின்தங்கியவளாகிவிட வேண்டுமென நாம் முடிவு செய்து விட்டிருந்தோம். மேலும் பொழியச் செய்தோம் அம்மக்களின் மீது ஒரு மழையை. எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த மக்களுக்கு அது மிகவும் கெட்ட மழையாயிருந்தது. நபியே, நீர் கூறும், புகழ் அல்லாஹ்வுக்கே உரியது, மேலும் சாந்தி உண்டாகுக அவன் தேர்ந்தெடுத்த அவனுடைய அடியார்கள் மீது. இவர்களிடம் கேளும், அல்லாஹ் மேலானவனா அல்லது அவனுடன் இந்த மக்கள் இணை வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வங்கள் மேலானவையா?
அல்ஹம்துலில்லாஹ், இதோட இந்த 19வது ஜுஸ் முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல என்ன சொல்லலாம், அவங்க அநியாயம் செய்யக்கூடிய மக்களா இருந்தாங்க. அந்த சமூகத்தாருக்கு பதிலாக வேற ஒண்ணு நம்ம கொண்டு வந்தோம். பாருங்க, லூத்துடைய குடும்பத்தாரையும் அவருடைய ஊரையும் ஊரை விட்டு நம்ம அவங்க என்ன செஞ்சாங்க, பெரிய கேலியும் கிண்டலுமா பண்ணாங்க. எப்படி சொன்னாங்க, பெரிய பரிசுத்தவான் தான், உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அவங்க கேலியும் கிண்டலுமா இருந்த அந்த நேரத்துல லூத் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவருடைய குடும்பத்தையும் நம்ம காப்பாத்தணும், அவருடைய மனைவியை தவிர. இதை நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே வரோம். அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போது அவங்க தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மேலும் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஒரு மலையை இறக்கணுங்கிறான். ஆனா அந்த மலை மிக கெட்ட மலையா இருந்துச்சு. நம்ம இது வரைக்கும் மழை பெஞ்சா அந்த மழையின் மூலமா நன்மை நடக்கிறது தான் பாக்குறோம். ஆனா அவங்களுக்கு பொழிஞ்ச மழை இருக்கு, அது மிக தண்டனையானதா இருந்துச்சு அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். நபியே நீங்க சொல்லுங்க, எல்லா புகழும் அல்லாஹுக்கு தான், மேலும் சாந்தி உண்டாகட்டும் அவன் தேர்ந்தெடுத்த அவனுடைய அடியார்கள் மீது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள்ட்ட எல்லாம் கேளுங்க, அல்லாஹ் மேலானவனா அல்லது அவனுடன் இந்த மக்கள் இணை வைத்துக் கொண்டிருக்காங்களே அந்த தெய்வங்கள் மேலானையா? அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிட்டு முன்னாடி உள்ள செய்திகளை எல்லாம் சொல்லி காமிச்சு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான், உங்க மேல சாந்தி உண்டாகட்டும், அவன் தேர்ந்தெடுத்த அடியார்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். இந்த மக்கள்கிட்ட கேளுங்க, அல்லாஹ் சிறந்தவனா அல்லாஹ் மேலானவனா? நீங்க இணை வைக்கிறீங்களே அந்த கடவுள்கள் மேலானதா? ஒரு நாள் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், இதோட 19 ஜுசு முடிஞ்சு 20வது ஜுசை இப்ப நம்ம ஆரம்பிக்க போறோம். 20வது பார்ட் அடுத்தடா.
வானங்களையும் பூமியையும் படைத்தவனும் மேலும் உங்களுக்காக வானத்திலிருந்து மழையை பொழிய வைத்தவனும் பிறகு அதன் மூலம் அழகான தோட்டங்களை வளர செய்தவனும் யார்? அவற்றின் மரங்களை முளைக்கச் செய்வதற்கு உங்களால் இயலாதிருந்ததே. அல்லாஹுடன் வேறேதாவது கடவுளும் இப்பணிகளில் பங்கு கொண்டு இருக்கின்றாரா? இல்லை, மாறாக இதே மக்கள்தாம் நேரிய வழியிலிருந்து பிறழ்ந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பூமியை தங்குமிடமாக்கியவனும் அதனிடையே ஆறுகளை ஓட செய்தவனும் அதற்கு மலைகளெனும் முளைகளை அமைத்தவனும் மேலும் இரு கடல்களின் ஜலசந்திகளுக்கிடையில் தடுப்பை ஏற்படுத்தியவனும் யார்? அல்லாஹுடன் வேறேதாவது கடவுளும் இப்பணிகளில் பங்கு கொண்டு இருக்கின்றாரா? இல்லவே இல்லை. மாறாக இவர்களில் பெரும்பாலோர் அறிவற்றவர்களாய் இருக்கின்றார்கள். துயரங்களுக்கு ஆளானவர் இறைஞ்சும் போது அவருடைய இறைஞ்சுதலை கேட்டு பதிலளிப்பவன் யார்? மேலும் அவருடைய துயரத்தை களைபவன் யார்? மேலும் உங்களை பூமியில் பிரதிநிதிகளாய் ஆக்குகின்றவன் யார்? அல்லாஹுடன் வேறு எந்த ஒரு கடவுளேனும் இப்பணிகளை செய்யக்கூடியதாய் உள்ளதா? நீங்கள் மிக குறைவாகவே சிந்திக்கின்றீர்கள். தரை மற்றும் கடலின் இருள்களில் உங்களுக்கு வழிகாட்டுபவன் யார்? மேலும் தன்னுடைய அருளுக்கு முன்னர் காற்றை நற்செய்தியாய் அனுப்புகின்றவன் யார்? அல்லாஹுடன் வேறு எந்த கடவுளேனும் இப்பணியை செய்து கொண்டு இருக்கின்றதா? அல்லாஹ் மிக உயர்ந்தவனும் மேலானவனும் ஆவான். இவர்கள் செய்கின்ற இணை வைப்பு செயல்களை விட்டு முதன் முறையாய் படைக்கின்றவனும் பிறகு மீண்டும் படைக்கப் போகின்றவனும் யார்? மேலும் வானம் மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? அல்லாஹுடன் வேறு எந்த ஒரு கடவுளேனும் இப்பணியில் பங்கு கொண்டு உள்ளதா? கூறுவீராக, கொண்டு வாருங்கள் உங்கள் அத்தாட்சியை, நீங்கள் உண்மையாளர்களாய் இருப்பின். இவர்களிடம் கூறும், அல்லாஹ்வை தவிர வானங்களிலும் பூமியிலும் உள்ள எவரும் மறைவான உண்மைகளை அறிய மாட்டார். மேலும் உங்களுடைய கடவுளர்களான அவர்கள் எப்பொழுது எழுப்பப்படுவார்கள் என்பதை கூட அறிவதில்லையே.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க ஆரம்பிச்சதுல இருந்து எவ்வளவு அறிவார்ந்த மக்களுக்கு புரியக்கூடிய அழகான விஷயத்தை அல்லாஹ் ஒவ்வொன்னா கேட்கிறான் பாருங்க. அல்லாஹு அக்பர். வானம் பூமியை படைத்தது யாரு? உங்களுக்கு மழையை கொடுத்தது யாரு? அதன் மூலம் செடி கொடிகளை வளர செஞ்சது யாரு? இதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நீங்க எல்லாத்தையும் கேட்டா அல்லாஹுடைய வேற யாரு கடவுளை நீங்க எப்படி இணையாக்குறீங்க? இந்த மக்கள் அறியாமல் வழி தவறிய மக்களா இருக்கிறாங்களே. இந்த பூமியை உங்களுக்கு தங்குமிடங்கள் ஆக்கினது யாரு?
அதுல ஆறுகளை ஓட செஞ்சது யாரு? மலைகளை அழகா முளைகளை ஆக்கி வச்சிருக்கிறது யாரு? ரெண்டு கடலும் சந்திச்சு அதுக்கு ஒரு தடுப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது யாரு? இப்படி எல்லாம் கேட்டா அல்லாஹ். அந்த அல்லாஹ்வோட வேற ஒரு கடவுளை நம்ம இணையாக்கலாமா? கூடாது இல்லையா? நீங்க பெரும்பாலும் அறிவில்லாத மக்களா இருக்கிறீங்களேன்னு அல்லாஹ் கேட்கிறான். அது மாதிரி துயரத்துக்கு ஆளாகிறோம், கஷ்டம் வருது, துன்பம் வருது. அந்த நேரத்துல யாருக்கு துவா செய்யறோம், யாரை கூப்பிடுறோம்? அந்த துயரத்தை போக்குனதுமே சுப்ஹானல்லாஹ், அவனுக்கு வேற கடவுளை கொண்டு வரலாமா, இணைகளை எடுத்துட்டு வரலாமா? மிக ரொம்ப கம்மியா சிந்திக்கிறீங்களே அல்லாஹ் தஆலா கேட்டுட்டு அடுத்து எத்தனை சொல்ல செயல்களை ஒவ்வொன்றா நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. தரையிலையோ சரி கடல்லையோ நீங்க இருள்கள்ல உங்களுக்கு வழிகாட்டக்கூடியது யாரு? இந்த ரப்பு தானே. அவன் தானே காட்டுற நமக்கு ஒரு அழகான அருளா அனுப்பி வைக்கிறான். அப்போ வேற யாராச்சும் கடவுள் இதுல பங்கு இருக்குதா? இல்ல. அப்படி இருக்க அந்த அல்லாஹ் உயர்ந்தவன், மேலானவன். அப்படிப்பட்ட மேலான ரப்ப விட்டுட்டு இணை வைப்பு செயல்ல ஈடுபட்டு இருக்கிறீங்களே, அது சரியா? இல்ல தானே. அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், முதல் முதலா உங்களை படைச்சான்ல அவன் உங்களை மீண்டும் படைக்க மாட்டானா? வேற யார் படைப்பான்? அவன் தானே. மேலும் வானம் பூமியில இருந்து உங்களுக்கு வானத்துல உள்ளவர்களுக்கும் சரி, உணவு பூமியில இருக்கவங்களுக்கு உணவு கொடுக்கறது யாரு? அந்த அல்லாஹ் தானே. அவனை விட்டுட்டு வேற யாராவது வேற கடவுளா கூப்பிடலாமா? அப்படி பாருங்க, நம்ம டெய்லி நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிச்சு, அந்த ரப்பு எவ்வளவு மேலானவனா இருக்கான், நீங்க அவனுக்கு இணையா வேற கடவுளை கொண்டு வாங்க, நீங்க உண்மையாளர்களா இருந்தா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். யாரை கொண்டு வர முடியும்? அந்த அளவுக்கு இங்க நமக்கு சக்தி இருக்கு இல்ல. இவங்கள்ட்ட சொல்லுங்க, அல்லாஹ்வை தவிர வானத்துல பூமியில மறைவான உண்மைகளை யாரும் அறிய மாட்டாங்க. நீங்க கடவுள்னு சொல்றீங்கல்ல, அவங்க எப்பொழுதாவது இதை தெரிஞ்சிருக்காங்களான்னு அவங்களுக்கும் தெரியாது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படி இருந்தும் நீங்க எப்படி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்க? எப்படி அல்லாஹ் தஆலா சிந்திக்கிற மாதிரி நம்ம உணர்வு பூர்வமா செயல்படுற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி அல்லாஹ் தஆலா காட்டுறான். இப்படியெல்லாம் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு கஷ்டத்தையும் நீக்கி உங்களுக்கு அழகான வாழ்வாதாரத்தை கொடுத்து, இருப்பிடத்தை கொடுத்து, உங்களுடைய துயரங்களை கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து வாழக்கூடிய இந்த ரப்புல் இஸ்ஸத், அந்த உயர்வான மேலான அந்த கருணையாளனை விட்டுட்டு, அந்த மன்னிக்க கூடிய தயால குணம் கொண்டவனை விட்டுட்டு வேற ஒரு கடவுளுக்கு போறீங்களே, அவங்களுக்கே அவங்களுக்கு என்ன செய்யறோம்னு தெரியாதே, சிந்திக்கக்கூடிய மக்களா இருக்க மாட்டீங்களா? இப்படி குருடர்களா இருக்கிறீங்களேன்னு தான் நான் சொல்றேன். அடுத்ததா
உண்மை யாதெனில் மறுமையைப் பற்றிய அறிவு இம்மக்களை விட்டு மறைந்தே போய்விட்டது. இல்லை, இவர்கள் அதை பற்றிய சந்தேகத்தில் உழல்கின்றார்கள். இன்னும் சொல்வதானால் மறுமையைப் பற்றி இவர்கள் குருடர்களாய் இருக்கின்றார்கள். மேலும் இந்நிராகரிப்போர் கூறுகின்றார்கள், நாங்களும் எங்களுடைய மூதாதையர்களும் மண்ணாகி போய்விட்டால் நாங்கள் உண்மையிலேயே மண்ணறைகளிலிருந்து எழுப்பப்படுவோமா? இந்த விஷயங்கள் பற்றி எங்களுக்கு அதிகம் எச்சரிக்கப்பட்டுள்ளது. முன்னர் எங்கள் மூதாதையர்களும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றனர். உண்மையில் இவை முன்னோர்களின் காலத்திலிருந்து கேள்விப்பட்டு வருகின்ற வெறும் கட்டுக்கதைகளே தவிர வேறில்லை. கூறுவீராக, சற்று பூமியில் சுற்றித் திரிந்து குற்றவாளிகளின் கதி என்னவாயிற்று என்பதை பாருங்கள். நபியே, இவர்களின் நிலை குறித்து வருந்தாதீர். இவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளால் நீர் மன கஷ்டமும் அடையாதீர்.
பாத்தியா, இப்போ இவங்க ஏன் அல்லாஹ் நம்ப மாட்றாங்க, ஏன் நிராகரிக்கிறாங்க? இவங்க மறுமையை நம்பல, அதுல சந்தேகத்துல இருக்கிறாங்க, மறுமையை பத்தின விஷயத்துல குருட்டுத்தனமா இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்க இப்படி நிராகரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. பாருங்க, எங்க முன்னோர்களை எல்லாம் அவங்க எல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் சொல்லல, நாங்களும் எங்களுடைய முன்னோர்களும் மௌத்தாகி மண்ணோட மண்ணானதுக்கு முன்னாடி எழுப்பப்படுவோமா? இது என்ன பெரிய ஆச்சரியமான விஷயங்களா இருக்கு. இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மக்கள் கிட்ட சொல்லுங்க நபியே, பூமியில சுத்தி பாருங்க, போங்க, ஒவ்வொரு இடத்தையும் போய் பாருங்க, ஒவ்வொரு சமுதாயமும் வாழ்ந்த இடத்துல இருந்த மக்கள்லாம் எங்க, அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பாருங்க. ஆனாலும் இவங்க அந்த மறுமையை பத்தி குருட்டுத்தனமா இருக்கிறாங்க, அறியாத மக்களா இருக்கிறாங்க. அதனால நபியே நீங்க இந்த மக்களை நினைச்சு வருத்தப்படாதீங்க, உங்களை நீங்க மாச்சிக்கிறாதீங்க, இவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சிகள்னால மன கஷ்டமும் அடையாதீங்க, நாம உங்க கூட இருக்கோம், உங்களுக்கு உதவி செய்வோம்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லாம நபிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயத்த பாக்குறோம். ஓகேவா? அடுத்ததா
இவர்கள் கேட்கின்றனர், நீங்கள் உண்மையாளர்களாயின் இந்த எச்சரிக்கை எப்போது நிறைவேறும்? நீர் கூறும், எந்த ஒரு தண்டனைக்காக நீங்கள் அவசரப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அதன் ஒரு பகுதி உங்களுக்கு நெருக்கமாக வந்துவிட்டிருந்தாலும் அதில் வியப்பொன்றும் இல்லை. உண்மையில் உம் அதிபதி மக்களின் மீது பெரிதும் அருள் புரிபவனாக இருக்கின்றான். ஆயினும் மக்களில் பெரும்பாலோர் நன்றி செலுத்துவதில்லை. அவர்களுடைய நெஞ்சங்கள் மறைந்திருக்கின்றவற்றையும் அவை வெளிப்படுத்துகின்றவற்றையும் திண்ணமாக உம் இறைவன் நன்கறிகின்றான். வானத்திலும் பூமியிலும் மறைந்துள்ள எந்த ஒரு பொருளும் ஒரு தெளிவான பதிவேட்டில் எழுதப்படாமல் இல்லை.
ஓகே. அப்போ நீங்க சொல்றீங்கல்ல அந்த வேதனை, அது எப்ப வரும்? உண்மைன்னா அதை கொண்டு வாங்க, நிறைவேத்துங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒன்றும் அவசரப்பட தேவையில்ல, இந்த பக்கத்துல இருக்குங்கிறான் அல்லாஹ். ரொம்ப நெருக்கமா இருக்கு. இதுல என்ன அவங்க ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்த நிமிஷம் மௌத்து வந்துட்டா சக்கராத்து வந்தா அதுதான் எதிர்பார்க்கறது தான், திருப்பி ஒரு நன்மையும் செய்ய முடியாது. ஆனாலும் இந்த மக்கள் அதிகம் புரியாத மக்களா இருக்கிறாங்க, நன்றி கெட்ட மக்களா இருக்கிறாங்க.
அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்க பேசக்கூடியதையும் உள்ளத்துல மறைச்சு வச்சிருக்காங்கல்லையும் அதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனா இருக்கான். அதனால வானத்திலையும் அதே மாதிரிதான், வானத்திலையும் பூமியும் மறைஞ்சுள்ள எல்லா பொருளும் ஒரு தெளிவான பதிவேட்டுல பதிவு பண்ணி வச்சிருக்கு. உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குது. அந்த டைம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதுக்கு பின்னாடி எந்த எக்ஸ்கியூஸ் சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, அது பயனும் அளிக்காது. ஆனா நீங்க அவசரப்படக்கூடிய மக்களா இருக்கீங்க, புரியாமன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து,
உண்மை இதுவே, இஸ்ராயேலின் வழித்தோன்றல்கள் கருத்து வேறுபாடு கொண்டுள்ள பெரும்பாலான விஷயங்களின் உண்மை நிலையை அவர்களுக்கு இந்த குர்ஆன் எடுத்துரைக்கின்றது. மேலும் அது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் கருணையாகவும் இருக்கின்றது. இதே போன்று திண்ணமாக உம் இறைவன் இந்த மக்களிடையேயும் தன்னுடைய கட்டளையால் தீர்ப்பு வழங்குவான். அவன் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். எனவே நபியே, அல்லாஹுவே முழுமையாக சார்ந்திருப்பீராக. திண்ணமாக நீர் தெளிவான உண்மையில் இருக்கின்றீர். இறந்தவர்களை உம்மால் கேட்க செய்ய முடியாது. புறங்காட்டியோடும் செவிடர்களுக்கும் உம்முடைய அழைப்பை எடுத்துரைக்க முடியாது.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்லிட்டான். உண்மையிலேயே இஸ்ராயல் வழித்தோன்றல்களுக்கு இது மாதிரியான பெரும்பாலான விஷயங்கள்ல உண்மை நிலையை இந்த குர்ஆன் உங்களுக்கு எடுத்து சொல்லுது. இறை நம்பியார்கள், இறைவனை நம்பிக்கை கொள்ளக்கூட நம்பிக்கையாளர்களுக்கு இது ஹுதா, அது அப்புறம் ரஹ்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. அல்லாஹ்வை நம்பக்கூடிய மக்களுக்கு இந்த வேதம் இருக்குதே, இது நேர்வழி காட்டியாகவும் மிகப்பெரிய கருணையாகவும் இருக்கு. ஆமீன் யா அல்லாஹ். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இந்த நேர்வழியாக எங்களுக்கு ரஹ்மாவாக இந்த வேதத்தை நீ ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அது மாதிரி பாருங்க, உங்களுடைய இறைவன் வந்து இந்த மக்கள்கிட்டயே தன்னுடைய கட்டளையில தீர்ப்பு வழங்குவான். அவன் எல்லாவற்றையும் மிகைத்தவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கான். அதனால நபியே, நீங்க அவனை முழுமையா சார்ந்திருங்க. பாருங்க, தவக்கல்து அலல்லாஹ், வேற என்ன இருக்கு நமக்கு? அப்ப அவனை முழுமையா சார்ந்திருங்க. இது தெளிவான உண்மையில நீங்க இருக்கிறீங்க. அதனால சந்தேகமோ கவலையோ துன்பமோ துக்கமோ வேண்டாம். சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லிட்டீங்க, அதனால விடுங்க. இறந்தவர்களை உங்களால என்ன செய்ய முடியாது, கேட்க செய்ய முடியாது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை அழகான முறையில கேட்டு இருங்க. நீங்க புறங்காட்டி போக, அதாவது வந்து இறந்தவர்களை கேட்க செய்ய முடியாது உங்களால. புறங்காட்டி ஓடும் செவிடர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த அழைப்பை எடுத்து வைக்கவும் முடியாது, சொல்லத்தான் முடியும், அதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாதுங்கிறத அல்லாஹ் சொல்றோம். ஓகேடா, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஜவாஹிரா. 81வது வசனமா படிங்க.
குருடர்களை வழிகேட்டிலிருந்து மீட்டு நேர்வழியில் சேர்த்திடவும் உம்மால் முடியாது. எவர்கள் நம்முடைய வசனங்கள் மீது நம்பிக்கை கொள்கின்றார்களோ, மேலும் கீழ்ப்படிபவர்களாயும் விளங்குகின்றார்களோ அவர்களையே உம்மால் செவியேற்கச் செய்ய முடியும். மேலும் அவர்கள் மீது நம்முடைய ஆணை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டால் நாம் அவர்களுக்கு பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை வெளிப்படுத்துவோம். மக்கள் நம்முடைய வசனங்கள் மீது உறுதியான நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தார்கள் என்று அது அவர்களிடம் எடுத்து கூறும். மேலும் சற்று சிந்தித்து பாருங்கள், அந்நாளில் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் எவர்கள் நம்முடைய வசனங்களை பொய்யென கூறிக்கொண்டிருந்தார்களோ அவர்களை படைபடையாக திரட்டி கொண்டு வருவோம். பிறகு அவர்கள் வகை மற்றும் தகுதியை பொறுத்து பல படித்தரங்கள் முறைப்படுத்தப்படுவார்கள். இவ்வாறாக அவர்கள் அனைவரும் வந்துவிடும் போது இறைவன் அவர்களிடம் வினவுவான், என்னுடைய சான்றுகளை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளாத நிலையில் அவற்றை பொய்யென்று கூறினீர்களா? இல்லையெனில் நீங்கள் வேறு என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள்? மேலும் அவர்கள் கொடுமை செய்த காரணத்தினால் வேதனை பற்றிய கட்டளை அவர்கள் மீது நிறைவேற்றப்படும். அப்போது அவர்களால் எதுவும் பேச முடியாது.
பாத்தீங்களா? அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், நீங்க நபியே இந்த மௌத்தானவங்கள உங்களால எந்த ஒண்ணும் கேட்க செய்ய முடியாது. கேட்குமேங்கிறாங்களே, மௌத்தாக போனவங்க கபூர்ல அடங்கி இருக்கிறவங்க அவங்கள்ட்ட எல்லாம் போய் நம்ம உதவிக்கு தேடுனா துவா செய்ய சொன்னா அவங்களுக்கெல்லாம் கேட்கும்னு சொல்றாங்களே. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இறந்தவர்களை உம்மால் கேட்க செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே அந்த பவர் இல்லையா? இறந்தவங்கள பேசுறதோ நம்ம அவங்க சொல்றதை கேட்கறதுக்கும் முடியாதாம். அப்புறம் எப்படி நம்ம போய் கேட்டா மௌத்தா போனவங்களுக்கு நம்ம கேட்கறது கேட்போம், நம்ம துவா செய்யறது அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. யோசிக்கணும்ல, சிந்திக்கணும்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல தெளிவா சொல்லி காட்டுறான், நபியே இறந்தவர்களை உங்களால கேட்க செய்ய முடியாது. சரி, நீங்க சொல்லக்கூடிய அழைப்புக்கு முகம் திருப்பி புறங்காட்டி போறாங்களே, காதிருந்து செவிடு மாதிரி, அவங்களுக்கு உங்களுடைய அழைப்பை எடுத்து சொல்ல முடியுமா? அதுவும் முடியாது. அப்போ குருடர்களை வழிகேட்டில இருந்து மீட்டு நேர் வழியில செலுத்துறதுக்கு உங்களால எப்படி முடியும்? முடியாது. யார் மீது நம்முடைய வசனங்களை நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்க தான் கீழ்ப்படிபவர்களா விளங்குவார்களே தவிர அவர்களையே உங்களால செவியேற்க செய்ய முடியாது. நம்முடைய வசனங்களை நம்பிக்கை கொள்கிறார்களோ, மேலும் கீழ்ப்படிபவராக விளங்குகிறார்களோ அவர்களை கூட உங்களால செவியேற்க செய்யுமாண்டா? அதுவும் முடியாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நாட்டம் இருந்தா தான். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள் மேல் நம்முடைய ஆணை நிறைவேறும் நேரம் வந்து விட்டா, நம்முடைய கட்டளை நிறைவேறக்கூடிய நேரம் வந்துட்டா, அவங்களுக்கு பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை நம்ம அனுப்புவோம். அது அவங்கள்ட்ட பேசும். நம்முடைய வசனங்கள் மீது நம்பிக்கை கொள்ளாம இருந்ததை அது எடுத்து சொல்லும். மேலும் கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க, அந்த நாள்ல ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்து யாரு நம்முடைய வசனங்களை எல்லாம் பொய்ன்னு சொன்னாங்களோ, புறங்காட்டி போனாங்களோ, அவங்கள எல்லாரையுமே நம்ம என்ன செய்வோம், படை படையா திரட்டி கொண்டு வருவோம். அதுக்கடுத்து அவங்கள என்ன செய்வோம், ஒவ்வொரு படித்தரத்துக்கும் தகுந்த மாதிரி அவங்கள முறைப்படுத்தி நிப்பாட்டுவோம். இவங்க நம்ம எந்த கேட்டகரியில இருக்கவங்க, நம்பர் 1, இந்த கூட்டத்தை இந்த பக்கம் பிரிங்க, இவங்கெல்லாம் யாரு, இவங்களை அடுத்த கூட்டத்துல போய் நிப்பாட்டுங்க, இவங்க இப்படியே நம்ம பிரிச்சு பிரிச்சு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், இவங்க செகண்ட் கிளாஸ், அந்த மாதிரி படித்த அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி முறைப்படுத்துவோம். இவ்வாறு நம்ம அனைவரும் வந்து விடும்போது இறைவன் கேட்பான் அந்த மக்கள்கிட்ட எல்லாம், இங்க வாங்க, நீங்க தான் என்னுடைய சான்றுகளை, என்னுடைய தூது செய்திய, நேரான வழிகாட்டுதலை நீங்க முழுமையா அறிந்து கொள்ளாத நிலையில, அதை முழுசா படிச்சு விளங்கி தெரிஞ்சுக்கிறாத நிலையிலே போயின்னு சொல்லிட்டீங்களா? இல்லையேன்னு நீங்க வேறு என்னதான் செஞ்சிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு உலக வேலையெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு, வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் தேட முடிஞ்சுச்சு, என்னுடைய வசனங்களை படிக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, அதை பத்தி சீர்தூக்கி பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? படிக்காமே பொய்ன்னு சொன்னீங்களா? நிராகரிச்சிங்களா? அப்படின்னு அல்லாஹ் தஆலா அவங்க வச்சு கேட்பான். அவங்க கொடுமை செஞ்ச காரணத்தினால வேதனை பற்றிய கட்டளை அந்த நேரத்துல நிறைவேறும். அவங்களால பேசக்கூட முடியாது. பதிலாச்சும் பேச முடியுமா? இங்க பேசுற மாதிரி, இங்க தர்க்கம் பண்ற மாதிரி, அப்ப அதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன, அப்ப எங்க முன்னோர்கள் செஞ்சதெல்லாம் பொய்யா, இப்பெல்லாம் பேசுற மாதிரி அங்க பேச முடியுமா? பேசவும் முடியாதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்துமா,
இரவை அவர்களுக்கு நிம்மதி அளிக்கக் கூடியதாகவும் பகலை பிரகாசிக்க கூடியதாகவும் ஆக்கியிருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? இறை நம்பிக்கை கொண்ட சமூகத்தினருக்கு இவற்றில் அநேக சான்றுகள் இருந்தன. மேலும் அந்நாளில் எக்காளம் ஊதப்படும். அப்போது வானங்களிலும் பூமியிலுமுள்ள அனைவரும் பெரும் திகில் அடைவார்கள். அந்த திகிலில் இருந்து எவர்களை அல்லாஹ் காப்பாற்ற நாடுவானோ அவர்களைத் தவிர மேலும் அனைவரும் அடங்கி ஒடுங்கியவர்களாக அவன் திருமுன் வருவார்கள். இன்று நீர் மலைகளை பார்க்கும் போது அவை நன்கு நிலை கொண்டிருப்பதாக கருதுகின்றீர். ஆனால் அன்றைய நாளில் அவை மேகங்களைப் போன்று பறந்தோடிக் கொண்டிருக்கும். ஒவ்வொரு பொருளையும் நுண்ணறிவினால் செம்மைப்படுத்திய அல்லாஹ்வுடைய பேராற்றலின் விந்தை இது.
நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பதை திண்ணமாக அவன் நன்கறிந்தவன். எவர் நன்மையை கொண்டு வருகிறாரோ அவருக்கு அதைவிடச் சிறந்த பிரதிபலன் கிடைக்கும். அத்தகையவர்கள் அந்நாளில் திகிலில் இருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் எவர்கள் தீமையை கொண்டு வருகின்றார்களோ அவர்கள் அனைவரும் முகம் குப்புற நெருப்பில் வீசி எறியப்படுவார்கள். நீங்கள் இதைத் தவிர ஏதேனும் கூலி பெறுவீர்களா என்ன? செய்த வினைக்கு ஏற்பவே அனுபவிப்பதைத் தவிர.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். எவ்வளவு கிளியரா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க. இதுக்கு பின்னாடியும் புறங்காட்டி நிராகரிச்சு போனா எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. அல்லாஹ் உங்க குடும்பம் செஞ்சதுனாலதான் இந்த கூலி. அப்ப அல்லாஹ் தாலா உங்களுக்கு பாருங்க, இரவை நிம்மதி அளிக்கக்கூடியதா ஆக்கி பகலை நீங்க இப்ப வாழ்க்கை சாதனங்கள் தேடக்கூடியதா ஆக்கலையா? இறைவனை நம்பிக்கை, இறை நம்பிக்கை கொண்ட சமுதாயத்திற்கு இதுல எவ்வளவு பெரிய சான்று இருக்குது. இதை சிந்தனை பண்ணி பாருங்க. அந்த நாள்ல ஒரு நாள் வரும். நீங்க எல்லாம் கேக்குறீங்கல்ல, நீங்க